ஆமாம்.
சக்கரம், சங்கு சக்கரம் மாதிரி இருக்கும்.
அங்கே
அதனோட இதுதான் இதெல்லாம்.
ஆ, இது கீழே தான் தங்கம் வச்சிருப்பாங்க. அது கூரை எடுக்கலையே, கல் வந்துருச்சு.
கூரெல்லாம் லைட்டு கண்டிப்பாக பார்த்துருவோம். இது கல்லில் வந்துட்டு
கல் வந்துட்டுல. இதுல
கல் வந்துட்டு.
அப்பா காட்டுங்க.
இதுல கொஞ்சம் நல்லா சதுரமா எடுத்திருப்பாங்க. எடுத்து அதில் தான் கா
இல்லை, அன்னைக்கு ஏதோ இது பண்ணாங்கல்ல
சிலை எடுக்கப்போம், சிலை
சிலை எடுக்கும்போது.
சில இருக்கும்போது காசு வச்சிருப்பாங்க.
எடுப்போம், கொஞ்சம் வேலையாக இருந்து.
காசு அந்த அந்த இடத்துல
அம்மா செ இல்லை இல்லை சிலை எடுக்கும்போது இந்த இந்த சைடு பாரு.
ஆ அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
இல்லை, அது மேலே உள்ள அந்த தகடோட தான்.
இதுதான்.
இது கல் வந்துட்டுப்பா, கல் பங்கா படுறாம.
ஆமாம், போதும் போதும்.
ஏம்மா கல் பங்கம் படுறாமாம்மா?
அது ஒன்றும் இருக்காதுண்ணே. நம்ம எப்படியாலும் அது வெளியே எடுக்க போகிறோம்ல.
ஆமா, கல் பங்கம்
கல்லில் வந்துட்டு
கல் வந்துட்டுலாம். இதுல இதுல கொஞ்சம் நல்லா சதுரமா எடுத்திருப்பாங்க.
கல் வந்துட்டு.
எடுத்து அதில் தான் கா
இல்லை, அன்னைக்கு ஏதோ இது பண்ணாங்கல்ல
சிலை எடுக்கப்போம், சிலை
சிலை எடுக்கும்போது.
சில இருக்கும்போது காசு வச்சிருப்பாங்க.
எடுப்போம், கொஞ்சம் வேலையாக இருந்து.
காசு அந்த அந்த இடத்துல
ஏம்மா செ இல்லை இல்லை சிலை எடுக்கும்போது இந்த இந்த சைடு பாரு.
ஆ அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
இல்லை, அது மேலே உள்ள அந்த தகடோட தான்.
இதுதான்.
இது கல் வந்துட்டுப்பா, கல் பங்கா படுறாம.
ஆமாம், போதும் போதும்.
ஏம்மா கல் பங்கம் படுறாமாம்மா?
அங்கே ஒன்றும் இருக்காதுண்ணே. நம்ம எப்படியாலும் அது வெளியே எடுக்க போகிறோம்ல.
ஆமா, கல் பங்கம்.
அவ்வளோதான். அதுதான்.
இனி அது வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சரி.
இப்போ மணிகண்டா, இது பத்து நாள் ஆகும்ல என்ன இந்த ஒர்க்கு தொடங்குறதுக்கு?
சரி, இங்கே கொஞ்சம் பத்திரமா வீட்டில் வச்சுடலாமா?
அந்த நேரத்தில் எடுத்தால் போதும்ல என்ன?
சரி, அவங்க வந்தால் காட்டிடலாம்.
தென்னாட்டு நங்கையம்மன் அமர்ந்திருந்த பழைய பீடக்கல். நாம் புதிய பீடம் செய்வதால் இந்த கல்லை தென்னாட்டு அம்மனின் பவுண்டேஷனின் உள் வைக்கப்படுகிறது. கோவில் தரைத்தளத்திலிருந்து கிடைத்த பழைய கற்களை கொண்டு பவுண்டேஷன் இடப்படுகிறது. இதனுள் பழைய பீடம், தென்னாட்டு நங்கையம்மனின் பழைய பீடமும் இதனுள் வைக்கப்படுகிறது. இதன் மீது ஒன்பது இன்ச் லெவல் காங்கிரீட் போடப்படுகிறது. தென்னாட்டு நங்கை அமர்ந்த பழைய பீடக்கல் கிரைன் மூலமாக எடுத்து தென்னாட்டு நங்கை அம்மன் இருப்பிடத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. பழைய கல் இங்கு இட்டு இதன் மேல் காங்கிரீட் போட்டு காங்கிரீட் கலவைகளை இட்டு அதன் மீது ஏழு நாட்கள் கழிந்து பஞ்சவர்க்கம் என்ற பழைய புதிய பீடம் இதில் வைக்கப்படும்.
பழைய பீடம் அதனுள் வைக்கப்பட்டது. கருவறையும் அர்த்த மண்டபமும் செய்வதற்காக பத்தடி உயரம் வரை உள்ள கற்கள் தயார் நிலையில் உள்ளது. காங்கிரீட் செய்து ஏழு நாட்களுக்கு பிறகு இந்த கல் அடுக்கப்படும். இது எந்த இடத்துல வைக்கக்கூடியதாகும்?
இது இந்த பொய் வாசல் சொன்னோம்ல, இதுதான் கால் தட்டுக்கல்.
ஆ ஆ ம்
இது கால் கார்னரில் வரும்.
கார்னரில் வரும் என்ன?
ஆமாம், இதுக்கு இந்த இது ஒரு பொய் வாசல்.
பொய் வாசல் என்ன?
ம் சாமியோட மூணு நாலு பக்கம் வாசல் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நாலு பக்கம் வாசல்.
நாலு பக்கம் வாசல் இருக்குது.
இது வந்து பொய் வாசல், அடைச்சிருக்கும், ஓப்பன் கிடையாது.
ஆறு
அதுக்கு மேலே தான் பொய் வாசல்.
பொய் வாசல்
அதில் ஒரு இடம் இருக்கும், இல்லைன்னா அதில் சூலாயுதம் போடுவாங்க.
சூறாயுதம் போட்டிருக்கோண்ணே. இது இப்போ இது உங்கள் வேலை நடந்துகிட்டு இருக்குண்ணே.
ஆமாம்,
ம் ஆ ஓ, இதுதான் பழமுனை கொத்து என்ன? ஓ, இதுக்கு வேண்டி ஒரு மிஷின் நீங்கள் இப்போ புதுசாக ஒன்று வாங்கியிருக்கிறீங்கண்ணே. ஆ
அது வந்ததுக்கப்புறம் மிஷினில் அடிக்க.
ஓ, சரி. இந்த மிஷின் வந்து இந்த கோயில் வேலைக்கு வேண்டி நீங்கள் புதுசாக இப்போ வாங்கியிருக்கீங்க, இந்த கோயில் வேலைக்கு வேண்டி என்ன?
கோயில் வேலைக்காண்டி வாங்கியிருக்கேன். ஒன் இயர் யூஸ் பண்ண பழம்லாம் கொத்துறதுக்கு.
ஆ
கைட்டு கொத்தாமல் மிஷின் இருக்கிறதுனால ஈஸியாக வேலை முடியும்.
வேலை முடியும் என்ன?
கைட்டு கொத்துனா ஒரு மாதம் ஆகும், இதுனா ஒரு நாலு நாளில் கொத்தி போயிடலாம்.
ஓ,
ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
இந்த ஃபாஸ்ட்டாக முடிக்க வேண்டி இந்த இது வாங்கியிருக்கீங்க என்ன? சரி, ஓகே. இது எங்கே வரக்கூடியதாகும்?
இதுவும் அந்த பொய் வாசல் தான்.
ம்.
இந்த சிலை சிலை கேப் விட்டு
கேப் விட்டுட்டு இதில் சிலைகள் உள்ள இது வரும், டிசைன்ஸ் வரும் என்ன அதெல்லாம்.
சிலை வரும்.
இது இது வந்து பழைய தென்னாட்டம்மை பீடம்னு நினைக்கிறேன் என்ன? ஆ
பழைய தென்னாட்டம்மன் கோயில் ப கல்லெல்லாம் இந்த பழைய கோயிலில் இருந்த கல், மீதம் உள்ள கல்லெல்லாம் எடுத்து வச்சு அந்த பழைய கல்லை யூஸ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் கட்டிட்டு இருக்கோம்.
ஆ ம் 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 இப்போ ஒன்றும் வேஸ்ட் இல்லாமல் பழைய கல் அவ்வளோ இங்கேயே கொண்டு வந்துட்டீங்க என்ன?
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி சரி.
கிரேனை வச்சு ஏற்றி
ஓ, கிரைண்டெல்லாம் நீங்களே ஆப்ரேட் பண்ணிக்கிடுவீங்க என்ன? நீங்களே பண்ணிக்கிடுவீங்க. இப்போ இது வந்து இது சாஸ்தா கோயில் என்ன?
இது வந்து சாஸ்தா சாஸ்தா கோவில்.
ஓ, ஓகே ஓகே. இது சாஸ்தா கோயில்.
இது விநாயகர்.
இனி இது விநாயகர் கோயில்.
விநாயகர்.
சரி. அப்போ அது உச்சிமாகாளி அம்மன் கோயில் என்ன?
ஆமாம்,
ஆ சரி சரி.
காங்கிரீட் வரும்.
ஆ, இதுக்கு மேலே ஒன்பது இன்ச்சு காங்கி
ஒன்பது இன்ச்சு காங்கிரீட் வரும். அதுக்கு மேலே பஞ்சவர்க்கம் வரும்.
பஞ்சவர்க்கம் வரும்.
ரெண்டே கால் ரெண்டே முக்கால் அடி.
ரெண்டே முக்கால் அடி பஞ்சவர்க்கம். நீங்கள் அடி காணிச்சீங்களா மொதல் வீடியோவில், அந்த பஞ்சவர்க்கம் வரும்.
ஆ, பஞ்சவர்க்கம் வரும். அந்த பஞ்சவரத்துக்குள்ளே தான் நம்ம அந்த கலசக்கல் வைக்கணும்.
ஆ, கலசக்கல் இருக்கீங்க. ஆ ஆ
பித்தளை குடம் அதுக்கு பேர். ஃபஸ்ட்டு ஒரு பீடக்கல் மாதிரி வைப்போம், கூர்மான கல்.
ஆ ஆ
அதுக்கு மேலே அந்த க க கல்லுலேயே கலசம் வைக்கணும்.
ஆ கல்லில் வைப்பாங்க அல்லது செம்பு குடத்தில் வைப்பாங்க என்ன?
கல்லுலேயே கலசம் வச்சுட்டு அது உள்ள செம்பில், செம்பு குடத்துல இல்லைன்னா கல் அதை வச்சோன்னா அதுக்குள்ளே வந்து காயின்ஸு, தங்கம், யூஸ் பண்ணாத காயினு, வெள்ளி, அந்த மாதிரி கோயில்காரங்க ஒவ்வொருத்தர் வருஷமாக அள்ளி போடுவாங்க.
ஆ, கல்லில் வைப்பாங்க. ஆ ஆ ஆ
குடம் நிறைஞ்சு வழியணும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு தாமரை, அதுவும் கல்லே செய்யணும்.
ஆ
இல்லைன்னா கலச செம்புலேயே இருக்கும்.
ஆ சரி.
அதுக்கு மேலே ஒரு ஆமை, ஆமையே செய்யணும்.
ஆ ஆமாம் வரும். ம்
ஆமையும் கல்லே செய்யணும்.
சரி. தாமரை வருமா இதில்?
ஆமாம், கலசத்துக்கு மேலே தாமரை, சின்னதாக
ஆ, கலசத்துக்கு மேலே தாமரை வரும். சரி.
தாமரைக்கு மேலே ஆமையை வைக்கணும்.
ம் இது கீழே அடியிலேருந்து இந்த
கீழேருந்து எடுத்து கம்பி வச்சுருக்கோம். அந்த பாறையிலேருந்து
ஓ காப்பர் கம்பி என்ன இது?
காப்பர் கம்பி, செம்பு கம்பி, அது நேராக அந்த கூர்மான கல்லில் போய் ஜாயிண்ட் ஆகிடும்.
ஆ சரி சரி, ஐந்தாயிரம். ஆ
ஆமைக்கு ஆமை வச்சதுக்கப்புறம் ஆமைக்கு மேலே செம்பில் ஒரு பைப்பு மாதிரி செய்யணும்.
ம் ஆ
கோணம் முக்கோணமாக இருக்கும். அது நேராக சாமியோட பீடக்கல்லுக்கு கீழே போய் ஜாயிண்ட் ஆகும்.
ம்
அந்த ரெண்டே முக்கால் அடி உயரத்துக்குள்ள அந்த மட்டம் இருக்கும்.
ஆ சரி. ஓ, பா பாக்கி உள்ள இப்போ இது இந்த காம்பவுண்டு சுற்றி வைக்க உள்ள பத்து அடி கல் வந்து இப்போ உங்களுக்கு ரெடியாகி இருக்குது.
ஆமாம், இதுக்கு மேலே பத்து அடி ஹைட் வரைக்கும் ரெடி பண்ணியாச்சு. காம்பவுண்ட் ஃபவுண்டேஷன் ரெடி ஆனதுக்கப்புறம் இது ஒரு பத்து நாளில் ஃபிட் பண்ணிடுவோம்.
ஆ பத்து நாளில் ஃபிட் பண்ணிடுவீங்க. என்ன அதுக்கு பிறகு கொஞ்சம் கோபுர வேலைகள் உங்களுக்கு
இது ஃபிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேயும் வேலை நடந்துட்டு இருக்கும்.
வேலை நடந்திருக்கும். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. பெயர் மணிகண்டன். இவர்தான் நமது கோவில் சிற்பக்கலையில் வேலை செய்ய சம்புரமங்கலம் தென்னாட்டு அம்மன் கோயிலுக்கு வரவழைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் நாம் கேட்போம். ம் சொல்லுங்கள் சார்.
இதுதான் பஞ்சவருக்கு முதல் கல், பதினாறு இன்ச்.
ம்
இது பேர் ஃபஸ்ட்டு பானம்.
ம் ஜெகதி.
இது ஜெகதி.
ஆ
இது பஞ்சவர்க்கத்தில் ரெண்டு கல் ஒரே கல்லாக போட்டார், பதினாறு இன்ச்.
ஆ ஆ ஓகே.
ரெண்டாவது இது கண்டவரி கல்,
ம்
இது பத்து இன்ச்.
பத்து இன்ச்சு.
ஆ அது பதினாறு, இது பத்து.
ஆ மொதல் அந்த கல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கல்லை அடக்குறேன்.
மொதல் வர்க்கம் அது, ரெண்டாவது இந்த வரி, ரெண்டாவது வரி
ம் இந்த வரி வரும். ஆ சரி.
மொத்தம் ரெ
மொத்தம் நீங்கள் இப்போ வந்து இருபத்தாறு இன்ச்சு சொல்லியிருக்கிறீங்க. இது அடுத்தது வந்து இந்த கல் பேர் பட்டியல்.
இது பட்டியல், பட்டியல் வர்க்கம் ஏழு இன்ச்.
ஆ ஏழு இன்ச்சு. ஓகே.
ஓகேவா?
ஆ
மொத்தம் ஏழை கூட்டிக்கோங்க, ரெண்டே முக்கால் அடி.
ரெண்டே முக்கால் அடி மொத்தம். அந்த பஞ்சவர்க்கம் சொல்றது வந்து ரெண்டே முக்கால் அடி வருது.
ரெண்டே முக்கால் அடி உயரம்.
இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து இது லாக்காக தானே வருதுண்ணே? இது லாக்கா?
ஆமாம், இது லாக். இதில் இப்போ நாங்கள் காடி எடுத்து விட்ருவோம். இதை இன்னும் கட் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ ம்
காடி எடுத்தோன்னே இன்னொரு கல் இதில் இருக்கும்போது லாக் மாதிரி ஆயிரும். இதில் ஓட்டு போட்டு ஹோல்ஸ் போட்டிருப்போம். இதில் தான் சிமெண்ட் பால் ஊற்றினோன்னா க்ரௌட்லாம் உள்ள போய் இறங்கிடும்.
ஆ ரைட்டு. ஓகே ஓகே, சரி சரி. இந்த காடியில் போய் தான் சேரும். அந்த காடியில் தான் நீங்கள் சிமெண்ட்டு கிரவுட்டு போ ஊற்றி கேப்பு போட்டிருப்பீங்க.
சரி, சிமெண்ட் பால் இங்கே ஊற்றுக்கு இங்கே கேப் போட்டிருப்போம்.
என்ன இந்த இந்த இடத்துல காடியில் இந்த இடத்துல கேப்பு.
இந்த இடத்துல இதில் கேப்பு, இதில் வந்து காடி எடுத்துப்போம்.
ஓ சரி சரி. ஆ ரெண்டே முக்கால் அடி. இப்போ நீங்கள் கணக்கு காட்டினபடி ரெண்டே முக்கால் அடி வந்தாச்சு. இதுக்கு மேலே எப்படி?
இதுக்கு மேலே முக்கால் அடிக்கு பீடம் இருக்கும், சாமியோட இருப்பு பீடம்.
ஆ இருப்பு பீடம் வந்து முக்கால் அடி. ஆமாம்,
அதுக்கு மேலே சாமி இருக்கும்.
சாமி இருப்பாங்க. என்ன ரெண்டே முக்கால் அடி. அப்போ தூரம் இருந்து பார்க்கும்போது இந்த கோயில் சமயத்தில், திருவிழா சமயத்தில் அது ரொம்ப தள்ளி இருந்து பார்த்தாலும் ஹைட்டாக தெரியும், நல்லா கம்பீரமாக தெரியும்.
முக்கால் அடி ஹைட்டாக தெரியும்.
என்ன ஓகே.
ஆமாம்,
ஆ இது ஒரு கல். நம்ம இந்த இப்போ பார்த்தோம்ல, அந்த கல்லுக்கு மேலே வரக்கூடிய கல்லுகள்லாம் இதெல்லாம்
இது பேர் வந்து குமுதம்.
குமுதம். ஆ
இது கண்டம் குமுதம் சொல்லுவாங்க. இந்த வரி இதை சேர்த்து ஒரு அடி,
ஆ ஆ ஒரு அடி. Okay okay.
ரெண்டே முக்கால் ஒரு ஒன்று, மூணே முக்கால் ஆச்சு.
ஆ மூணே முக்கால் அடி. இது என்னது? வேதியியல். வேதியியல்.
முதலாவது பேர்
அப்போ அதுக்கு மேலே வைக்கக்கூடிய கல் பேர் இந்த கல்.
குமுதத்துக்கு அடுத்தால இது வரும் வேதியியல்.
குமுதத்துக்கு பிறகு வர்றது வேதியியல். வேதியியல். ஓகே.
இது வந்து ஆறு இன்ச்சு,
ஆறு இன்ச்சு. இந்த கல் வந்து ஆறு இன்ச்சு. ஓ ஆ சரி ஓகே.
ஆறு இன்ச்சு. அப்போ மூணே முக்கால் ஒரு ஆறு, அப்போ நாலே கால், நாலே கால் ஆச்சா.
ம் நாலே கால். ஆ
இது அந்த பொய் வாசல் வர்க்கம்.
பொய் வாசல். ஆ ஆ மூணு அடி.
இது மூணு அடி.
இது வச்ச அதெல்லாம் வச்ச பிறகு அதுக்கு மேலே வர கல். ஆ சரி.
பட்டியல் வேதியியல் பார்த்தோம்னா வேதியியலுக்கு அடுத்தால வரும்.
ஆமாம், இந்த கல் வரும் என்ன?
வேதியியலுக்கு மேலே இருக்கும்.
ஓகே.
இதுதான் இதில் ஈ சூலாயுதம் ஃபுல்லாக உச்சி மேலே தென்னாட்டமுக்கு வந்து மேற்கு இது இந்த சூலாயுதத்துக்கு பதிலாக அந்த சிலை இருக்கும்.
ஆமாம்.
பொய் வாசல்.
ம். பொய் வாசல் அதுக்கு பின்னாடி சிலை வைக்கக்கூடிய இடங்கள் வைக்கிறோம்.
இதில் கொஞ்சம் வேலைப்பாடு இருக்குது, கொஞ்சம் பாதி எடுத்து இது இதில் ஒரு உத்திரம்,
இதில் உங்களுக்கு டிசைன் வரும் என்ன இதில் எல்லாமே?
இதில் இன்னொரு உத்திரம் வரும்.
ஓகே, சரி சரி.
மூணு அடி, இது ஒரு மூணு அடி ஆச்சு.
ஆ,
இது பலகை சட்டை.
இதுக்கு பேர் என்னது? பலகவரி. ஆ சரி.
இது ஒரு ஒன்றரை அடி,
ம்
ஒன்றரை அடி
ம்.
மொத்தமாக நாலரை அடி இருக்கும்.
ஓ, இது நாலரை அடி வருது என்ன? அடுத்து இந்த உத்திரத்துக்குள்ள கல்லுகள்லாம் அங்கே நீங்கள் இறக்கி போட்டிருக்கீங்க.
அதெல்லாம் இங்கே இறக்கி போட்டிருக்கு. நான் ஒர்க் அடிக்கணும்
ஆமாம். அப்போ இந்த இப்போ நம்ம காங்கிரீட் பண்ண பிறகு ஏழு நாள் கழிஞ்ச உடனே இந்த கல்லெல்லாம் அடுக்க தொடங்கிடுவீங்க.
பண்ணும்போது
உடனே பத்தடி ஹைட்டு வந்துடும்.
பத்து அடி
இந்த பத்தடி ஹைட்டு வேலை நடந்துகிட்டு இருக்க போதே இந்த உத்திர கல்லுகள் வேலைகள் வந்து பாவக்கல் எல்லாம் வேலைகள்லாம் சீக்கிரம் தீர்ந்துடும்.
வந்துடும். அடுத்தது பாவக்கல் அதோட மூடிட்டோம்னா அதுக்கு அடுத்தால கோபுரம் தான்.
ஆ சரி. கோபுர வேலைகள் அடுத்தது.
இது வந்து உச்சி மாரியம்மன், தென்னாட்டம்மன் ரெண்டுக்குமே பத்தடி ஹைட்டுக்கு அடிச்சு இந்த ஒர்க் வரைக்கும் அடிச்சாச்சு.
ஆ, பத்தடி அடிச்சிருக்கு. இந்த ஒர்க் வர அடிச்சிருக்கீங்க என்ன?
இதுக்கு மேலே உத்திரம் வரும். அந்த உத்திரத்துக்கு கல் கொஞ்சம் இறக்கிருக்கு, அது ஒரு ரெண்டு நாளில் அடிச்சிடலாம்.
ஆ, அடிச்சிடறேன். பின்ன இதிலெல்லாம் நீ உங்களுக்கு இந்த டிசைன்கள் கொஞ்சம் வரும் என்ன?
சின்ன வரும்.
வரும். ஓகே.
இந்த வரைக்கும் இந்த ப பலகை கொஞ்சம் அடி அடிக்க வேண்டியது இருக்குது.
ஆ
இது ஒரு கோயிலுக்கு மட்டும் பன் பன்னெண்டு செட்டு வருது.
ஆ ச ஆ ஆ சரி சரி.
பன்னெண்டு இருக்கும், ரெண்டுக்கும் இருபத்தி நாலு இருக்கும்.
நீங்கள் ரொம்ப சின்ன வயசு போல் தெரியுது. இந்த எப்படி உங்களோட எக் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் உங்களுக்கு?
இது வந்து நம்ம தலைமுறை தலைமுறையாக செஞ்சுட்டு இருக்கிறது.
ஆ
நம்ம தாத்தா, அப்பா, அதுக்கடுத்தது நான் ரொம்ப ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ பண்ணிகிட்ருக்கீங்க என்ன?
இதுதான் குலத்தொழில்.
ஆ, அப்போ இந்த ஃபவுண்டேஷன் வேலைகள்லாம் நீங்கள் எல்லா இடமும் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க என்ன?
ஆமாம், எல்லாருமே நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. அது யாராவது கட் கம்பல் பண்ணால் மாத்திரம் ஃபவுண்டேஷன் வேலையை எடுத்து நீங்கள் செய்கிறீங்க என்ன?
ஃபவுண்டேஷன் வந்து நாங்கள் பண்ணுறோம்.
ஆனால் உங்களுக்கு தெரியும் எங்கேயுமே செய்யறதுக்கு இல்லை.
ஆமாம், சரி. அது வந்து நம்ம எவ்வளோ அடி ஆழம் போகிறதுன்னு நமக்கு தெரியும்.
ஆனால்
ஒரு இடத்துல பதினோரு அடி வரும், ஒரு இடத்துல அஞ்சு அடி வரும்.
ம்
நம்ம முன்னாடியே நாலு அடிக்கு இன்சான்னு சொல்லி எஸ்டிமேட் போட முடியாது.
ம்
மறுபடியும் பதினோரு அடிக்கு வந்துட்டுனா அது கொஞ்சம் பட்ஜெட் கூடிரும்.
ம்
நம்ம பாறை தண்ணி தோண்டுவோம். பாறை சில ஊரில் ஒரு அடியிலே வந்துடும், ஒரு அடியில் பதினோரு அடி வரும்.
ம் ம் பொறுப்பை நீங்கள் ஏற்க மாட்டீங்க.
அதனால் அந்த ஃபவுண்டேஷன் ஒர்க்கு மட்டும் ஃபஸ்ட்டு கான்ட்ராக்டாக எடுக்க மாட்டோம்.
ஆனால் நம்ம கோ இந்த கோயிலுக்கு மாத்திரம் நீங்கள் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்றிருக்கிறீங்க என்ன?
அது மட்டும்
ஏற்றிருக்கேன்னா அவங்க மெட்டீரியல் தராங்க சொன்னோம்.
மெட்டீரியல் தரதுனால அப்படி சொல்லிட்டோம். நம்ம லேபர்லாம் எடுத்துக்கிறது.
ஓகே ஓகே சரி.
எல்லா இடமும் அவங்களாவே ப கோயில்காரங்க தான் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
மெட்டீரியல் எல்லாமே, மெட்டீரியல் லேபர் எல்லாமே கோயில்காரங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கோயில் மட்டும் லேபராக நான் எடுத்துக்கணும்.
ம். செஞ்சிட்டு இருக்கீங்க. சரி, அப்போ இதில் எல்லாமே வரும். பின்ன இந்த கோயில் இந்த ஃப்ரண்டில் ஏதோ ஆழி அப்படிலாம் வரும்ல?
ஏழு ஏழி.
ஏலியா அது பேர்? நான் ஆழி சொன்னேன், எனக்கு தெரியாதுல்ல. நீங்கள் என்ன சொன்னீங்க?
ரெண்டு ஏழி, ரெண்டு சிம்ம பாதம் ஒன்று.
ஆ, சிம்மபாதம் வரும்.
ம் தூணில் மொத்தம் பதினாறு தூண்.
ஓ.
ஃப்ரண்டில் உள்ள நாலு தூண்லேயும் ரெண்டு கார்னரில் ஏழி இருக்கும்.
ம்.
சென்டர் கார்னரில் சிம்ம பாதம் தூண் இருக்கும்.
சிம்மபாதத்தை ஒன்று இருக்கும். அதெல்லாம் நீ நம்ம செய்யணும் என்ன?
அதெல்லாம் செய்யணும்.
சரி, அதுக்குள்ளே கல் நீ வந்துட்டு இருக்கு என்ன?
இது முடிச்சோடனே அடுத்த வேலை.
ஆ சரி,
இது கோபுரமும்.
Okay okay. கோபுர கல்லும் நீ வர வேண்டியிருக்கு.
கோபுரம் வர வேண்டியது இருக்குது.
ஆ
இதேமாதிரி விநாயகருக்கு, சாஸ்தாக்கு ரெண்டுக்கும் இந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்கு.
சரி சரி, அடிச்சிருக்கு. இப்போ இதில் உள்ள கல்லுகள் எல்லாமே வேலை தீர்ந்து தான் இருக்குது என்ன?
ஆமாம்.
Okay okay. இது எல்லாம் உங்கள் ஒர்க்கரு ஒரு பத்து பேர் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்ன? ஆமாம், இது எல்லாம் உங்கள் ஒர்க்கரு.
இங்கே தங்கி இங்கே
இங்கேயே தங்கியிருந்து நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்க. தங்கியிருக்கிறது இந்த ஒரு பெரிய வீடு ரூம் எடுத்துருக்காங்க அந்த அண்ணாமலை.
இங்கே கோயில்காரங்க ரூம் கொடுத்துருக்காங்க.